மூத்த அரசியல் தலைவர் இல.கணேசன் எல்லாரோடையும் பண்போடு பழகக்கூடிய மனிதர். மேடை நாகரிகம்னா அது இவர்கிட்ட தான் வந்து கற்றுக்க முடியும் எல்லாருமே. அந்த அளவுக்கு மேடை நாகரிகம் உள்ள ஒரு மனிதர். தடித்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்த மாட்டார். மாற்று கொள்கை உள்ள கட்சிகள் அத்தனை கட்சிகள்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஒருத்தர் தான் எனக்கு தெரிஞ்சு bjpலேயே தமிழ்நாடு பாஜகவில் ஒரு நீண்ட காலம் அந்த அரசியல் கட்சியை வந்து ரொம்ப டிசிப்ளைன்டாக நடத்துனதுல வந்து இல.கணேசனை நீங்கள் அடிச்சிக்க முடியாது. டிசிப்ளைன்டாக நீங்கள் ஆயிரம் வந்து பெரிய பதவியில் இருந்தாலும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன், நீங்கள் பெரிய பதவியில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பதவியை அடையிற வரைக்கும் தான் சார் உங்களுக்கு வந்து அந்த வேட்கை இருக்கும். அந்த பதவியை நீங்கள் அடைச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இவரையே எடுத்துங்க, ஒரு கவர்னர் ஆகிட்டார் ஒரு ஸ்டேட்டுக்கு. அவருடைய அந்த இயக்கத்தில் அவர் வந்து கால் ஊனும் போது, ஒரு இளைஞராக இருக்கும்போது அவர் வந்து முழுக்க முழுக்க அந்த ஆர்எஸ்எஸ்ஸை பின்பற்றி வந்து மனமாகாமையே அவர் வாழ்ந்துட்டார். பிரம்மச்சரிய வாழ்க்கையை நோக்கி நீங்கள் வந்து முழு நேரமும் தெய்வத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட முடியாது. இங்கே பல விதமான பிரச்சனைகள் வரும். அப்போ வந்து நான் கேட்டேன்னா முழுக்க முழுக்க ஒரு சகஜமான வந்து இயல்பான ஒரு வாழ்க்கையில தான் நீங்கள் இருக்க வேண்டியது. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து துணையாக யாருமே இல்லை, எல்லாமே அலுவல் நிமித்தமான துணைகள் தான், இயக்கம் சார்ந்த துணைகள் தான், தனிப்பட்ட வந்து உறவு எதுவுமே இல்லைன்னும் போது ஒரு வெறுமை ஏற்படும். யாரெல்லாம் மன வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறாங்களோ ஒரு காலகட்டத்தில் நாம் ஏன் வந்து ஒரு வாழ்க்கையை நமக்காக ஈடுபடுத்தி ஏற்படுத்திக்கலேன்ற ஒரு கேள்வி வந்து நின்றோம். அது எப்போ ஒன்று கேட்டால் கடைசி காலம் கூட வரலாம். இப்போ நான் கேட்குறேன், என்னதான் உறவுகள் இருந்தால் கூட இந்த மூன்று நாள் மருத்துவமனையில் இருந்தார்ல, அவருக்கு யார் துணையாக இருந்திருப்பாங்க? ஒன்று அலுவல் நிமித்தமான மனிதர்கள் அல்லது குடும்ப அண்ணன் தம்பி உறவு, அந்த மாதிரி தான். ஆனால் இவருக்கான அந்த உறவுகள் யாரும் இல்லை இல்லை. பொதுநலத்திலேயே அப்பட்டமான பொதுநலம்ன்றது வந்து இலகணேசனுடைய வாழ்க்கை. முழுக்க முழுக்க தேசத்துக்கே எங்கேயும் ஒரு கடுகளவு சிறிதளவு எள்ளளவு தன் குடும்பம் தன் மனைவி தன் பிள்ளைகள் இல்லாமல்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
Nagaland governor La Ganesan நம்ம தமிழ்நாட்டில் கூட தமிழக பாஜக தலைவராக சில காலம் வந்து இருந்திருக்காங்க. தற்பொழுது திடீர் மரணம், அது வந்து பல காலம் இருந்திருக்காரு.
சில காலம் இல்லை, பல காலம் இருந்திருக்கு.
இப்போ அவருடைய மரணம் அப்படின்னு திடீர் மரணம் கூட வந்து சொல்லலாம். நல்லா இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்ததுனால தற்பொழுது மரணம் வந்து நிகழ்ந்திருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, இல கணேசனுடைய பொறுத்த வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில் அவர் திருமணமே பண்ணிக்கல. கடைசி காலம் உட்பட எண்பது வயதை கிட்ட கடந்துட்டாரு. கடைசி காலம் உட்பட ஒரு தனிமையில தான் வாழ்ந்துகிட்டு இருந்தார். இதுவே அவர் மரணத்துக்கு ஒன் ஆஃப் the காரணமா இருந்திருக்கா?
இல்லை, முதல் காரணம் என்பது வந்து வயசை பார்க்கணும். வயசு எண்பது. ஸோ இங்கே அறுபதுக்கு மேலேயே இங்கே திக்கி முக்காடுற மனிதர்கள் இருக்கும்போது ஒரு எண்பது வயதுன்றது ஓரளவுக்கு ஒரு பூர்த்தி செய்த வயது தான். ஆனால் எண்பது வயது உள்ளவங்க எல்லாருமே இறந்துடுறாங்களான்னா அதுவும் இல்லை தான். ஏன் தொண்ணூறு வயசுல இருக்கிற இல்லையா, தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கு இல்லையா, நூறு வயசு எட்டினவங்களாம் கூட இருக்கிறாங்க தான். நான் எதுக்கு சொல்கிறேன்னா எண்பது வயசுன்றது ஓரளவுக்கு வந்து கேட்டினா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு முதிர்ச்சியான முதிர்ந்த வயது தான் எண்பது வயது. சாகர வயதுன்னு நான் சொல்ல மாட்டேன். சாகர வயதுன்னு எதுவுமே கிடையாது. அது நூறு நூற்றி இருபது நூற்றி முப்பதுனா கூட நம்ம வந்து ஆ ஆ சாகர வயது செத்துட்டு போ அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. சொல்கிறோம் ஒரு வயது வந்து முதிர்ந்த வயது இருக்கு. மரணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து தானே தீரும். இப்போ வந்து சொல்லுவாங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருந்தார் மனுஷன், திடீர்னு ரெண்டு நாள் சிக்கா ஜுரத்தில் படுத்தார் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மரணத்துக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லப்படும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இவர் வந்து மயக்கடிச்சு விழுந்துட்டார். மூப்பனார் கூட நல்லா தான் இருந்தார், திடீர்னு தான் வந்து பாத்ரூம் வழுக்கி விழுந்து இறந்துட்டாருன்னு சொல்லுவாங்க.
பாத்ரூம்ல
அதுக்கப்புறம் அது மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க, வயது மூ மூப்பில் வந்து தடுமாறி விழுறது இப்படியான வந்து நடக்கிறது இயல்பு தான்.
இவருக்கு தனிப்பட்ட முறையில
அந்த வகையில் இவருக்கு வந்து கேட்டால் மயக்கடிச்சு விழுந்துருக்கிறாரு. ம மருத்துவமனையில் மூன்று நாள் சிகிச்சையில் இருந்து தான் இறந்துருக்கிறாரு. மூத்த அரசியல் தலைவர், தமிழ்நாட்டை மூத்த அரசியல் தலைவர் இல.கணேசன். எல்லாரோடையும் பண்போடு பழகக்கூடிய மனிதர். மேடை நாகரிகம்னா அது இவர்கிட்ட தான் வந்து கற்றுக்க முடியும் எல்லாருமே. அந்த அளவுக்கு மேடை நாகரிகம் உள்ள ஒரு மனிதர். தடித்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்த மாட்டார்.
அப்படியா
ஆமாம், எங்கேயுமே எந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தடித்த வார்த்தைகள் இந்த வீர ஆவேசமாக வந்து விடுறது அதெல்லாம் கிடையாது. அவருடைய பேச்சே மென்மையாக இருக்கும். அவர் பேசுகிற தமிழ் ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசமாவும் இருக்கும்.
தேசம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவர் தேசம்னுவார், தேசம்.
தேசம்.
அதனால் தமிழ், அவருடைய தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பேசும்போது நான் ஏன்னா நான் கேட்டிருக்கிறேன். பிரிண்ட் மீடியா காலத்தில் குஷால்தாஸ் கார்டன் நினைக்கிறேன், அங்கே ஒரு மீட்டிங் கூட நடந்தது, நல்லா நினைவு இருக்குது. அவர்கிட்ட போய் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தனிமையில் தான் உட்காந்துருந்தார், மரத்துக்கு கீழே உட்காந்தார். போய் வணக்கம் சொல்லும்போது வந்து மரியாதை பண்ணார். ரொம்ப நல்ல மனுஷன், அதாவது மென்மையான மனிதர். அவருடைய பேச்சு, நடை, பாவனை, உடை கூட ரொம்ப எளிமையான உடை தான் இருக்கும். அப்படியான ஒரு மனிதர். உண்மையிலே வருத்தமாக தான் இருக்குது. அந்த கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க. அதுவும் ஆர்எஸ்எஸ் பின் பின்புலத்தில் வந்தவர். கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பார். ஆனால் தர்க்கம் வரும்போது கூட பார்த்திங்கன்னா ஆவேசமான தர்க்கம் பண்ண மாட்டார். ஆனால் சில வார்த்தைகள் பேசினா சொல்லின்னு செல்வருவாங்க சொல்லுவாங்கல்ல, சில வார்த்தை சொன்னாங்க ரத்தன சுருக்கமாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சுருக்கமாக சொன்னாலும் சுரீர்னு இருக்கும். அந்த மாதிரியான வார்த்தைகள் தான். ஆனால் மென்மையான பேசக்கூடிய ரொம்ப.
திமுக கூட நல்ல ஒரு உறவுல தானே இருந்தாரு கலைஞருக்கா.
திமுக மட்டும் இல்லை சார், நிறைய பேர் சொல்கிறாங்க இங்கே திராவிட கட்சிகள் இருக்குது, மாற்று கொள்கை உள்ள கட்சிகள், அத்தனை கட்சிகள்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் ஒருத்தர் தான் எனக்கு தெரிஞ்சு bjp லேயே தமிழ்நாடு பாஜகவில், ஏன்னா நான் ஜனா கிருஷ்ணமூர்த்தி காலத்துலேருந்து நான் பார்த்துறேன், பாஜகவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலம் அந்த அரசியல் கட்சியை வந்து ரொம்ப டிசிப்ளைன்டாக நடத்துனதில் வந்து இலகணேசனை நீங்கள் அடிச்சிக்க முடியாது. டிசிப்ளைன்டாக ரொம்ப ஒழுக்கமாக அந்த கட்சியை நடத்துனதுன்னு, அதாவது அந்த என்ன கோட்பாடு இந்துத்துவ அந்த கோட்பாடு இருக்குல்ல, இந்த ஆர்எஸ்எஸ் கோட்பாடு இருக்குல்ல, அதை பின்பற்றி அந்த கட்சியை எப்படி வழிநடத்தணுன்றதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இல.கணேசன் தான். அதுக்கப்புறம் வந்து அவருடைய பதவி காலத்துக்கு பிறகு பலரும் வந்தாங்க, இன்றைக்கி கட்சி வந்து போயிடுச்சு. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, மற்ற கட்சிகள் சொல்கிறீங்க இல்லையா, திமுக உட்பட திமுக உட்பட பல கட்சிகளில் வந்து மாற்று கொள்கை உள்ள மாற்று பாதையில் பயணிக்கக்கூடிய அந்த கட்சியினர்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த அணுகுமுறை இருக்குல்ல, ரொம்ப மதிக்கத்தகுந்த ஒரு அணுகுமுறையாக இருக்கும். எல்லாரையாலும் எல்லாராலும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார் இல.கணேசன்.
ஓகே.
அதில் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற வேற என்ன சொல்லுவாங்கன்னா, அவருக்கு மாற்று அவரே தான். அந்த கட்சியில் இது வரைக்கும் நீங்கள் வேறு சொல்லுங்கள், எல்லார் மேலேயும் விமர்சனம் வரும், இல.கணேசன் வந்து விமர்சனமே வராது. காரணம் கேட்டிங்கன்னா அவர் எல்லாருடையும் அணுகக்கூடிய அந்த அணுகுமுறை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நாகரிகமானது. நாகரிகத்தின் உச்சம் அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் அந்த கொள்கையில் உறுதியாக இருப்பார். இப்போ நீங்கள் சொல்லலாம் கேட்டால், இல்லைங்க இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் வந்து கோட்பாட்டில் வந்து சித்தாந்தத்தின் வழியாக வராங்க, ஆர்எஸ்எஸ் வந்து கோட்பாட்டில் வந்து இவங்க வந்து கட்சி நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட, ஆனால் அதில் வந்து அவருடைய அணுகுமுறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தேசிய கட்சின்ற அடிப்படையில் நீங்கள் காங்கிரஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, காங்கிரஸ் தலைவர்கள் எவ்வளோ பேசியிருக்கிறாங்க, எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரைமுறை இல்லாமல் பேசியிருக்காங்க, மேடை நாகரிகம்லாம் சுத்தமாக கிடையாது. ஆனால் இதில் இவரை பொறுத்தவரைக்கும் கேட்டால் ரொம்ப வந்து நாகரிகம் உள்ளவர், மாற்று கட்சியினர் மாற்று சித்தாந்தத்தில் உள்ளவர்களை கூட பார்த்தா விமர்சிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நாகரிகம் பின்பற்றக்கூடியவர்.
இப்போ அவருக்கு சதய விழா இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லாம் நடந்தது,
ம் இப்போ நடந்ததில் கூட பார்த்தீங்கன்னா அந்த அம்மா துர்கா ஸ்டாலின் கூட வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க இல்லையா?
காலில் விழுந்தா.
ஆ ஆமாம் ஆமாம், அது வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமர்சிக்கப்பட்டது சரிங்களா. ஆனால் அவங்களுக்கு வந்து ஆத்மார்த்தமான ஒரு மனிதர், நல்ல மனிதர், ஒரு கிட்டத்தட்ட வந்து அப்பா வயது உள்ள ஒரு எண்பது வயசாக இருக்குது. அப்போ வந்து தாராளமாக வந்து காலில் விழுந்து, காலில் விழுறதுலாம் ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை சார். மூத்தவங்க காலில் விழுறது வந்து தப்பே கிடையாது. அது சில பேர் தப்பாக அது வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அரசியல் பார்வையோட. அது வந்து இன்னும் திராவிட கொள்கையை பின்பற்றவங்கெல்லாம் வந்து காலிலேயே விழாதவங்க, அதெல்லாம் கிடையாது. இங்கே சுயமரியாதை என்பது வேற, ஒரு மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுப்பது என்பது வேற. இங்கே எல்லாம் குழப்பம்தான் இங்கே நிறைய நடக்குது. சுயமரியாதை வேற, ஒரு மூத்தவங்களுக்கு வயதில் மூத்தவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இருக்குன்னா இவர் எண்பது வயது மதி மதிக்கத்தகுந்த வந்து ஒரு மனிதர், பண்பானவர், சிறந்த மனிதர். அந்த அடிப்படையில் கேட்டால் வந்து யார் காலில் விழுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விரும்பி தான் விழுறாங்க, கட்டாயப்படுத்தி விழலை. அந்த வகையில் இது மதிப்பு அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு மூத்தவங்க கிட்ட அந்த ஆசீர்வாதம் வாங்குறது கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அந்த வகையில் தான் அந்த சம்பவம் அப்படி தான். இதில் அரசியல் உள்நோக்கத்தோட இவங்க திராவிட இயக்க கொள்கையை பின்பற்றவங்க, இதெல்லாம் வேலைத்தவனுக்கு பண்ணுற வேலை இதெல்லாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்துத்துவா கோட்பாடு உள்ளவர், அவங்க வந்து இவர் காலில் விழுறாங்க அப்படிலாம் கிடையாது. இப்போது விசிகாவோட இருக்கிற அந்த இவர் ரவிக்குமார் இருக்கார்ல, அவர் வந்து பொன்முடி அவங்களுடைய மனைவி காலில் விழுந்தது கூட பெரிய குற்றமாக சொல்கிறாங்க. சார், வயதில் மூத்தவங்க ஒரு பத்து வயது மூத்தவங்களாக இருக்கட்டும், அஞ்சு வயது மூத்தவங்களாக இருந்தால் நம்ம மனம் விரும்ப விரும்பி வந்து அவங்ககிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் கேட்டு நம்ம போகிறோம்னா அவங்க காலில் விழுந்தால் தப்பு கிடையாதுன்ற நான். காலில் விழுந்ததெல்லாம் குற்றமே கிடையாது.
அப்படி தான் சொன்னேன். ஜெயலலிதா காலில் விழுந்தாங்க, எல்லாரும் காலில் விழுந்தாங்கன்னு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிக்க தகுந்த நபர், ஒரு வந்து பாசத்துக்குரிய வந்து ஒரு மனிதராக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் தப்பு கிடையாது. அது சாமியார் காலில் தான் விழணுன்றது கிடையாது. சாமியார் காலில் கூட விழலாம். அவங்களுக்கு மனம் வந்து ஒத்து போய் அவங்க வந்து அவங்க மதிக்க தகுந்த நபராக இருக்காரு, இல்லை அவங்க கிட்டேருந்து வந்து ஒரு ஆசையும் அருளும் எதிர்பார்க்கறனா போய் தாராளமாக விழலாம். அது அவன் பிரச்சனை, சரிங்களா? இதை வந்து ஒரு பொது கருத்தாக பார்த்து அவர் வந்து இவங்க காலில் விழுந்தாங்க அப்படிலாம் கிடையாது. இலகணேசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் எளிதாக அவர்கிட்ட வந்து பேசி பழகிறவங்களுக்கு தெரியும். ரொம்ப இயல்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மனுஷனாக இருப்பார் அவர். அவருடைய அணுகுமுறையை சொல்கிறேன் நான்.
தனிமை ஒரு பிரச்சனையா போச்சா?
இருக்கலாம் சார். இப்போது அன்மேரிடு சார், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஆயிரம் வந்து பெரிய பதவியில் இருந்தாலும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். நீங்கள் பெரிய பதவியில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பதவியை அடையிற வரைக்கும் தான் சார் உங்களுக்கு வந்து அந்த வேட்கை இருக்கும். அந்த பதவியை நீங்கள் அடைச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இவரையே எடுத்துங்க, ஒரு கவர்னர் ஆகிட்டார் ஒரு ஸ்டேட்டுக்கு. அவருடைய அந்த இயக்கத்தில் அவர் வந்து கால் ஊனும்போது, ஒரு இளைஞராக இருக்கும்போது அவர் வந்து முழுக்க முழுக்க அந்த ஆர்எஸ்எஸ்ஸை பின்பற்றி வந்து மனமாகாமையே அவர் வாழ்ந்துட்டார். அவர் ஆரம்பத்தில் அவருக்கு என்ன வந்திருக்கும், இந்த இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தை ஈடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்க்கணுன்ற எண்ணம் தான் இருக்கும். இந்த இயக்கம் வளர்ந்து நம்ம ஆட்சியை பிடிச்சி நம்ம ஒரு ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆகிடணும்னு நினச்சிருக்க மாட்டார். ஆனால் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியோட மாநில தலைவராகிறார். அதுக்கு பிறகு வந்து ஒரு கவர்னர் போஸ்ட் அவருக்கு இடை கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த கவர்னர் போஸ்ட்டை கூட பார்த்தீங்கன்னா அந்த ரீச் ஆகிற வரைக்கும் தான் அது ரீச் ஆகிட்டாச்சு அந்த பதவியில். அதுக்கப்புறம் வந்து கேட்டால் ஒரு தனிமை இருக்க தானே செய்யும். மனமாகாத ஒரு அத்தனை பேருக்குமே நான் சொல்கிறேன். மனமானவங்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கண்காணிக்கிறதுக்கு அல்ல அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு நபர் இருப்பாங்கல்ல, நமக்காகன்னு சொல்லி ஒரு நபர் இருப்பாங்க. அது யார் வேணால் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மனைவி இருக்கலாம், மனைவி போனவருக்கு பிள்ளைகள் இருக்கலாம், யாரோ நமக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து உறவு முறையில் யாரோ இருப்பாங்க. ஆனால் ஒரு மனமாகாதவங்களுக்கு நீங்கள் என்ன தான் பெரிய ஆஃபீஸில் இருந்து நீங்கள் ஒரு பத்து பேர் நூறு பேர் கை தட்டினா நூறு பேர் ஓடி வந்தாலும் எட்டரை மணி நேரம் டியூட்டி முடிஞ்சா அவன் போயிடுவான் சார். இதுதானே உண்மை. அதுக்கப்புறம் இன்னொரு எட்டரை மணி நேரம் டியூட்டி உள்ளவன் வருவான். ஒரு நபர் இருக்க மாட்டாங்க. அதனால் நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், தனிமை என்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து இனிமையானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தனிமை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிமிட்டு தான். அந்த லிமிட்டை தாண்டி அந்த தனிமையை நம்ம வந்து ரசிக்கணும் உண்மையிலேயே. தனிமையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையாக கருதணும் தான் நல்லா சொல்லுவேன். ஆனால் ஒரு லிமிட்டை தாண்டி நீங்கள் அந்த தனிமை வந்து நமக்கு கொடுமையாயிடும் ஒரு கட்டத்துக்கு மேலே. அது நம்ம தனியாக இப்போ எனக்கு கூட நான் பார்ப்பேன், ரொம்ப தனியாக எங்கேயாவது வந்து ஆள் அரவமே இல்லாத ஒரு இடத்துல உட்காந்து நம்ம யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே இருக்கிற எல்லா இயற்கை காட்சிகளும் நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கும். தனியாக யாருமே இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப எனக்கு பிடிக்கும் தான். ஆனால் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இல்லை நாலு மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு வெறுமை இருக்கும். அப்போ இவருக்கு வந்து அந்த வெறுமை என்பது வாழ்க்கை முழுவதும் ஆயிடுச்சு.
வாழ்க்கை ஃபுல்லாக அமைஞ்சிருச்சு.
ஒரு இயக்கம் அவரோட பயணிச்சு நீங்கள் நீங்கள் இப்படி புரிஞ்சுங்க.
அது ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சு.
இப்போ இல.கணேசன் அவர்களோட பயணப்பட்டவங்க இருப்பாங்கல்ல அந்த இயக்கத்திலேயே, பலரும் இல்லாமல் போயிருக்கலாம். ஆத்மார்த்தமான ஒரு உறவு, அது உறவுகளற்ற உறவு கூட இருக்கலாம். நான் ஏதோ புதுசாக சொல்கிறேன்னு நினச்சாதீங்க. உறவுகளற்ற உறவுன்னு சொல்கிறது நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, மனைவி, பிள்ளைகள், இந்த உறவு, இந்த உறவுகள் இல்லாத ஒரு உறவு இருக்குன்னு. அதான் உறவுகளற்ற ஒரு உறவு. அந்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒருத்தர்கிட்ட இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த உறவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முழுக்க முழுக்க தனிமை தான். அந்த உறவும் இருந்தது, அது இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பொதுவாக சொல்கிறேன் நான், யாரோ ஒருத்தர் நமக்காக வந்திருக்கான், அது வந்து நண்பர்களாக கூட இருக்கலாம், அவங்களும் இல்லாத போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த வாழ்க்கை வெறுமையாயிடும். இப்போ இவங்க ஒரு கட்டத்தில் எப்படி இருந்தாலும் அந்த மன வாழ்க்கை இல்லாமல் அந்த வாழ்க்கை வாழுறாங்க இல்லையா, ஒன்று பிரம்மச்சரியத்துக்கு போயிடணும். பிரம்மச்சரியம்னா அவங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பிரம்மச்சரியம்னா இறைவனை நோக்கி வந்து அவங்க பயணப்படுறது பிரம்மச்சரியம். குடும்பத்திலே இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வந்து எந்த ஒரு உறவுலையும் ஈடுபட மாட்டாங்க, ஐக்கியமாக மாட்டாங்க. கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட வந்து வந்து குடும்பத்துக்குள்ளேயே இருப்பாங்க. பிரம்மச்சரியன்றது அதுதான். பல பேர் பிரம்மச்சரியனா வந்து அப்படியே போய் சாமியாராக போயிருதுன்னு நினைக்கலாம், அது சன்னியாசம், அது வேறு. நான் சொல்ற பிரம்மச்சரியம் கேட்டால் குடும்பத்திலே இருப்பாங்க. இப்போ இளையராஜாலாம் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி கேட்டால் அவங்க வந்து கேட்டால் வந்து அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தெய்வத்தை நோக்கி தெய்வீக சிந்தனையாக இருக்கும், ஆன்மீகத்தை நோக்கி இருக்கும். ஆனால் காவி வேட்டி கட்டிட்டு இருப்பாங்க. சில பேர் காவி வேட்டி இல்லைனா கூட மணிகணி போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை என்னன்னு கேட்டிங்கன்னா ஆண் பெண் உறவு அற்ற ஒரு வாழ்க்கை, அது பிரம்மச்சாரியம். அப்படி பிரம்மச்சரியத்தில் இருந்துட்டாங்கன்னா அவங்க இந்த அரசியல் ஆசை இதெல்லாம், பதவி ஆசை இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஈடுபடக்கூடாது, வரவும் கூடாது. முழுக்க முழுக்க ஆன்மீகம் தெய்வத்தை நோக்கி அவங்களுடைய பயணம் இருக்கும். ஆனால் இவங்க அப்படி இல்லை. இவங்க வந்து கேட்டால் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் அரசியல் சார்ந்த வந்து ஒரு பயணப்படும் போது அப்போ முழுக்க முழுக்க வந்து பல்வேறு பிரச்சனைகள் வரும். அப்போ அதை வந்து நீங்கள் வந்து பிரம்மச்சரிய வாழ்க்கையை நோக்கி நீங்கள் வந்து ஏன்னா இனி முழு நேரமும் தெய்வத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட முடியாது. இங்கே பலவிதமான பிரச்சனைகள் வரும். அப்போ வந்து நான் கேட்டேன்னா முழுக்க முழுக்க ஒரு சகஜமான வந்து இயல்பான ஒரு வாழ்க்கையில் தான் நீங்கள் இருக்க வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து துணையாக யாருமே இல்லை, எல்லாமே அலுவல் நிமித்தமான துணைகள் தான், இயக்கம் சார்ந்த துணைகள் தான், தனிப்பட்ட வந்து உறவு எதுவுமே இல்லைன்னும் போது ஒரு வெறுமை ஏற்படும். அந்த வெறுமை வந்து இவருக்கு கடைசி காலத்தில் எல்லாருக்கும் வந்துடும் சார். யாரெல்லாம் மன வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறாங்களோ ஒரு காலகட்டத்தில் நாம் ஏன் வந்து ஒரு வாழ்க்கையை நமக்காக ஈடுபடுத்தி ஏற்படுத்திக்கலேன்ற ஒரு கேள்வி வந்து நின்றோம். அது எப்போ வந்து கேட்டால் கடைசி காலம் கூட வரலாம். இப்போ நான் கேட்குறேன், என்ன தான் உறவுகள் இருந்தால் கூட இந்த மூன்று நாள் மருத்துவமனையில் இருந்தார்ல, அவருக்கு யார் துணையாக இருந்திருப்பாங்க? ஒன்று அலுவல் நிமித்தமான மனிதர்கள் அல்லது குடும்ப அண்ணன் தம்பி உறவு, அந்த மாதிரி தான். ஆனால் இவருக்கான அந்த உறவுகள் யாரும் இல்லை இல்லை, அது ஒரு மைனஸ் தான் ஆயிடுச்சு. அப்போ இது போன்ற மனிதர்கள் கேட்டால் தேசத்துக்கு தன்னை வந்து அர்ப்பணித்து கொண்ட ஒரு மனிதர்களாக தான் நாம் பார்க்கணும். கடைசியாக என்னோட வார்த்தை என்ன கேட்டால், சொல்லுவாங்களே தேச தலைவர்கள் சொல்லுவாங்களே, அந்த லிஸ்ட்டில் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழு தகுதியான மனிதர்களாகிறாங்க. இப்போ இலகணேசன்லாம் கேட்டால் ஒரு தேச தலைவர்ன்றதுக்கு ஒரு முழு மனிதராக வந்து அடையாளப்படுறாரு. தனக்கான எந்த வாழ்க்கையும் இல்லை. இங்கே நிறைய பேருக்கு கடைசியாக முடிக்கும் போது ஒரு சொல்கிறேன், ரொம்ப நீண்ட நேரம் பேச தான் நீங்கள் நினச்சிட போகிறீங்க. இங்கே பொதுநலம்னா இருக்குது, அப்பட்டமான பொதுநலம் இருக்குது. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லுங்கள். வித்தியாசம் என்ன? பொதுநலம் இருக்குது, அப்பட்டமான பொதுநலம்னு ஒன்று இருக்குது.
பொதுநலம் அப்படின்னா சமூகத்துக்காக உழைக்கிறது, அப்பட்டமான பொதுநலம்னா முழுக்க முழுக்க அதிலே இறங்கி
ஆ அதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஓ சொல்லுவாங்க கேட்டால் வந்து பொய் சொல்கிறான்னு சொல்லுவாங்க. அவன் சொல்கிறது அப்பட்டமான பொய் என்ன கேட்டால் கொஞ்சம் கூட உண்மை கலக்காத பொய் அப்படியா அப்படி சொல்லுவாங்களே. ஆமாம், அப்போ அந்த மாதிரி கேட்டால் பொதுநலத்திலேயே அப்பட்டமான பொதுநலம்ன்றது வந்து இலகணேசனுடைய வாழ்க்கை. முழுக்க முழுக்க தேசத்துக்கே எங்கேயும் ஒரு கடுகளவு சிறிதளவு எள்ளளவு தன் குடும்பம் தன் மனைவி தன் பிள்ளைகள் இல்லாமல் முழுக்க முழுக்க நான் வந்து ஒரு அப்பட்டமான வந்து ஒரு தேச தலைவராக தான் நான் இல.கணேசன் அவர்களை நான் பார்க்குறேன்.
பல விஷயங்கள் பேசணும் சார். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.